ஓம் நம சிவா. DKS at Ekambaranathar திருக்கோயில் ராஜகோபுரத்தின் உள்பிரகாரத்தில் சிவாய நம சிவாய நம சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. ராஜகோபுர தரிசனம் ஏகாம்பரநாதர் திருக்கோயில் ராஜகோபுர தரிசனம் DKS at Kanchipuram. Kudamuzhukku 8/12/2025 Kudamuzhukku DKS குடமுழுக்கை காணும் பாக்கியத்தை ஏகாம்பர நாதர் அருளிருக்கிறார், காமாட்சி அம்பாள் அருளிருக்கிறார்னு தான் சொல்லணும். 5ஆம் கால பூஜையை அட்டன் பண்ணிவிட்டு 7ஆம் கால பூஜையை அட்டன் பண்ணிவிட்டு நாளை 8ஆம் கால பூஜையிலே குடமுழுக்கானது 5 மணியிலிருந்து 8 மணி வரை சிறப்பான முறையிலே நடைபெறவிருக்கிறது. ஸோ எண்ணில் அடங்காத கூட்டம் ஏகாம்பரநாத திருக்கோயில் காஞ்சிபுரத்தில் மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அப்படியே உள்ள பிரகார காட்சி. யார் யாரெல்லாம் நேரில் வந்து பாக்கியம் கிடைக்காதவர்கள் இந்த பதிவை பார்த்து யாம் பெற்ற இன்பத்தை பெறலாம். சிவாய நம சிவாய நம. பாருங்கள், நாளைக்கு குடமுழுக்கு நடைபெறக்கூடிய கருவறை,
இப்பதான் சாத்துவாங்க நடைய. நாளைக்கு 9 மணிலேருந்து எல்லாத்துக்கும் பார்க்க விடுவோம்.
கருவறை கருவறை கோபுரம் பின்னாடி இருக்கிறது இப்போது ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை பாருங்கள், கருவறை கோபுரம். ஏகாம்பர ஈஸ்வரர் அந்த கருவறையில் தான் இருக்கிறாரு. ஸோ நாளைக்கு என்னென்னலாம் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. நல்ல பிரமாதமான அலங்காரம், எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில் எல்லாம் சிறப்பாக வச்சுருக்காங்க. ஏகாம்பர நாத பெருமானுக்கு நேற்றைய தினம் தங்க ரதம் ஸ்ரீ சங்கர மடத்தால் அருளப்பெற்றது. சங்கர மடம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. நந்தி பகவான்.
இதுதான் ஏகாம்பர ஈஸ்வரர் பெருமான் இருக்கக்கூடிய பின்னாடி பார்க்கக்கூடிய கருவறை. நமச்சிவாய் நமச்சிவாய். இப்போலாம் யாரும் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா கும்பாபிஷேக பணியெல்லாம் நடைபெற்றிருக்க காரணத்தினால யாருமே அலௌடு கிடையாது. எல்லாம் நாளைக்கு காத்தால 3 மணி, அதிகாலை 3 மணியிலிருந்து தான் அலௌடு. சிவாய நம சிவாய நம நமச்சிவாய் நமச்சிவாய். ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய். சிவாய நம சிவாய நம சிவாய நம. பின்னாடி இருக்கிறது நந்தியார் தரிசனம். கருவறை, ஸ்ரீ ஏகாம்பரநாதர் இருக்கக்கூடிய கருவறை.
கொண்டா, இதை நான் கையில் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் கேட்க.
சிவாய நம சிவாய நம சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய. இதெல்லாம் அதாவது அப்பா சிவா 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 சிவா. <laughs>